தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஏன் இன்னும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்? இந்த கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். அண்ணன் வைகோ அவர்கள், நீங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர், உங்களுக்கு சமூக நீதி என்றால் உயிர் மூச்சு கொள்கை. நீங்க ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை கேட்கவில்லை? திருமாவளவன் அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்கவில்லை? முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சென்று அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? வெறும் விளம்பரத்தை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றது திமுக அரசு. அதுவும் வேளாண் துறை அமைச்சர் எந்த பிரச்சனையும் இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எல்லாம் தீர்த்துட்டோம், கொள்முதல் செஞ்சிட்டோம். உணவுத்துறை அமைச்சர் அதுக்கு படி ஒரு மேல போயிட்டு விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. விவசாயிகள் எல்லாம் தற்கொலை செய்கின்ற ஒரு சூழலில் இருக்கின்றார்கள், கோபமாக இருக்கின்றால் அழுது கொண்டிருக்கின்றார்கள். விவசாயிகளை பத்தி எந்த அக்கறையும் இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் நிச்சயமாக மக்கள் பாடத்தை புகட்டுவார்கள். தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஏன் இன்னும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்? இந்த கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு மாநில முதலமைச்சர் அவர்கள் இது அனைத்து மக்களும் கேட்கின்ற கேள்விகள், அனைத்து கட்சிகளும் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள். என்ன காரணம் என்று ஊடகங்கள் நீங்களாவது கேட்க வேண்டும். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். கர்நாடகா உயர்நீதிமன்றமும் பீகார் உயர்நீதிமன்றமும் இந்தியாவின் உச்ச நீதிமன்றமும் இந்தியாவில் மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று தீர்ப்பை வழங்கிய பிறகும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் எடுத்து முடித்து விட்டார்கள். சமூக நீதி எங்கள் பிறப்புரிமை, எங்கள் உயிர் மூச்சு என்றெல்லாம் வசனம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும், நான் கேட்கிற கேள்வி, அண்ணன் வைகோ அவர்கள், நீங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர், உங்களுக்கு சமூக நீதி என்றால் உயிர் மூச்சு கொள்கை. நீங்க ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை கேட்கவில்லை? ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? ஏன் போராடவில்லை? திருமாவளவன் அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்கவில்லை? முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சென்று அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அதிக பயன் பெறுபவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னும் கூடுதலாக தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கிடைக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பட்டியலின மக்களுக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைக்கும், உயரும். அது மட்டுமல்ல, பட்டியலின சமுதாயத்தில் மூன்று பெரிய பிரிவுகள், எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த எழுபத்தி எட்டு உட்பிரிவுகளில் பலருக்கு கிடைக்காமல் போகிறது. அது யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைச்சதுன்னு தெரியறதுக்கு சாதிவாரி கணக்கு நடத்தினாதான் சமூக நீதி நிலைநாட்ட முடியும் பட்டியலின மக்களுக்குள். அப்படி இருந்தும் அதை தெரிந்தும் ஏன் திருமாவளவன் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்? ஏன் கூட்டணிக்காகவா, இல்ல சீட்டுக்காகவா, இல்ல தேர்தலுக்காகவா? ஏன் செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர், அவர் கட்சி கர்நாடகாவிலே இரண்டு முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முட்டி விட்டார்கள். அவர் கட்சி தெலுங்கானாவிலே காங்கிரஸ் கட்சி அங்கே கணக்கெடுப்பு நடத்தி முட்டி விட்டார்கள். அந்த கணக்கெடுப்புக்காக அவர் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானாவுக்கு சென்று அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கியவர். இப்படி அவர் கட்சியினுடைய கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே இந்தியாவில் எடுக்கணும், அந்தந்த மாநிலத்தை எடுக்கணும்னு ஒரு கொள்கை இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் இது சம்பந்தமா ஒரு மூச்சு விட்டு இருக்கிறாரா? உங்களுக்கு எல்லாம் என்ன பயம்? அப்போ என்ன பிரச்சனை? கூட்டணினா வாயை திறக்க கூடாதா? இது தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு வெள்ளக்காரன் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பை வைத்து தான் நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். இப்ப கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த கணக்கெடுப்பை வைத்து தமிழ்நாட்டிலே சமூக நீதியை மிக வேகமாக நிலைநாட்டலாம். சமூக நீதி நிலைநாட்டினால் நிச்சயமாக வறுமை ஒழியும், இந்த சாதி பிரச்சனையே போகும். ஏன் இந்த சாதின்னு ஒண்ணே போகும். அதற்கு வழி கணக்கெடுப்பு நடத்தி யாருக்கு கிடைக்கலையோ, யார் அடிமட்டத்தில் இருக்கின்றார்களோ அந்த சாதிகள் எல்லாம் கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கிறது தான் சமூக நீதி. இது நான் கணக்கெடுப்பை நடத்த மாட்டேன், எனக்கு தெரிஞ்சதுக்கே தெரியறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் பாருங்க. கேட்டா இது திராவிட மாடல். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தந்தை பெரியார் அவர்கள் பேரையோ அண்ணா அவர் பெயரையோ ஏன் கலைஞர் அவர் பெயரை கூட பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் இவர்கள் எல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள். ஆனால் சமூக நீதினா என்னன்னு கூட ஒரு எள்ளளவுக்கு அக்கறை இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக தமிழக மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். திமுக உள்ள மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் இருக்கிறாங்க. கொங்கு நாடு கழக ஈஸ்வரன் அவர்கள், அவர் ஏன் கேட்க மாட்டார்? ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் என்ன மௌனம் உங்களுக்கு? இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதி பிரச்சனை, இது எவ்வளவு பெரிய சமூக அநீதி நடக்குது. இந்தியாவில் ஏழு மாநிலங்களை நடத்துறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க, நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, சமூக திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் கேரளாவில் தீவிர வறுமையை ஒழித்தார்கள் என்று அறிவித்தார்கள் அங்க இருக்கின்ற முதலமைச்சர் அவர். அவருக்கு பாராட்டு. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அதில் எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, கணக்கெடுப்பு நடத்தி அதில் கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் பேர் குடும்பங்கள் அவர்களுக்கு கடனை கொடுத்து உதவி செய்து வேலை வாய்ப்பை உருவாக்கி அங்கே தீவிர வறுமையை ஒழித்திருக்கின்றார் முதல் மாநிலம் இந்தியாவில். அப்ப கணக்கெடுப்பு வேணும். வருகின்ற பறவைகள்லாம் கணக்கெடுக்கிறீங்க, ரஷ்யால இருந்து வருதா, சைனால இருந்து வருதா, எங்கிருந்து வருதுன்னு. தெருவில் இருக்கிற நாய்கள்லாம், தெரு நாய்கள்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. தெருவில் மேய்கின்ற மாடுகள்லாம் எத்தனை மாடுகள்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஏன் தேர்தலுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல, எந்த வீட்டுல எவ்வளவு காசு கொடுக்கணும், எந்த ஓட்டு இருக்குது, எந்த ஜாதி ஓட்டு இருக்குதுன்னு எல்லாம் கணக்கெடுப்பு தேர்தலுக்காக நடத்துறீங்களே. படிப்புக்காக ஏன் நடத்த மாட்டீங்க? வேலைக்கு ஏன் நடத்த மாட்டீங்க? சமூக நீதிக்கு ஏன் நடத்த மாட்டீங்க? என்ன தயக்கம்? என்ன உங்களுக்கு எல்லாம் நிதி இருக்குது, ஆதாரம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, சட்டம் இருக்குது. Indian statistic act two thousand eight படி நாங்க சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்கிறோம். அதுல திடீர்னு சில அதி புத்திசாலிங்க திமுகவில் நாங்க சென்சஸ் வந்து மத்திய அரசு நடத்தணும், நாங்க சென்சஸ் கேட்கலைங்க, சர்வே தான் கேட்கிறோம். Under the Indian statistic act two thousand eight ஏழு மாநிலங்களில் சர்வே தான் நடத்தியிருக்கிறாங்க. இந்த சர்வே செல்லும் என்று நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதை ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன். இந்த பகுதியில் இருக்கின்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்னை பொறுத்தவரை தோல்வி அடைந்திருக்கிறது. இந்த திட்டம் வேண்டும் என்று கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால போராட்டம், கனவு, இந்த மக்களுக்கு கனவு. ஆனால் இன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது ஏரிகளுக்கு இந்த தண்ணீர் சென்றிருக்க வேண்டும். ஆனால் வெறும் இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் இந்த தண்ணீர் செல்கிறது. அதுவும் இந்த தண்ணி எழுபது நாள் தான் போன ஒரு நாள், ஒரு ஆண்டுக்கு உபரி நீர் போனோன்னு அந்த எழுபது நாளும் தண்ணி போறதில்லை. அப்படி போனா இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் போகுது.
இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மறு ஆய்வு செய்ய வேண்டும். நிபுணர்களை வைத்து, விவசாயிகளை வைத்து, அங்க இருக்கிற மக்களை வைத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு என்று அறிவித்து இந்த திட்டத்தை முழுமைப்படுத்த வேண்டும். இதற்கு ஏதுவாக பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், அந்த திட்டம் வெற்றியடைந்தால் இந்த இந்த காளிங்கராயன் வாய்க்காலிருந்து தண்ணியே தேவையில்லை நமக்கு. இந்த பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் அதுல வந்து அதுல ஒன்பது டிஎம்சி வரும். அந்த வந் தண்ணியே அத்திக்கடவு அவிநாசிக்கு நீங்க வெற்றி வெற்றிகரமாக நடத்தலாம், என்னென்னமோ செய்யலாம், எவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்கு. ஆனால் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீர் மேலாண்மைக்கு, நீர் பாசன திட்டங்களுக்கு, புதிய திட்டங்களோ இருக்கிற திட்டங்களுக்கோ ஒரு துரும்பை கூட வைக்கல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக காலத்துல அவங்க அறிவிச்சாங்க. ஆனால் அது அறிவித்தது எனக்கு அதுக்கு உடந்தை கிடையாது. முழுமையான மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கணும். ஆனால் அவர்கள் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாயில் காளிங்கராயன் வாய்க்காலின் திட்டத்தை மேலேருந்து எடுத்து வந்து நீரேற்று மூலமாக ஆறு இடத்துல பண்றாங்க. அது கிரேடியன்ட் மூலமா ஒரிஜினல் திட்டம் பண்ணாலே இன்னைக்கு தண்ணி வந்திருக்கிறோம். ஆனால் அதில் முழுமையாக அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். இது தொடர்ந்து பாட்டாளி கட்சி இது வலியுறுத்தும். அதே மாதிரி நல்லார் பாம்பார் திட்டம், அப்புறம் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம், இது போன்ற திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கு. காமராஜ் காலத்தில் இருக்கு, இந்த நிலுவையில் இருக்கு. ஏன் உங்களுக்கு கூட்டணி கட்சி தானே கேரளாவில் இருக்கிற முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள், உங்க நட்பு நல்ல நட்போடு தான் இருக்கிறாரு. நீங்க அப்பப்போ மாதம் மாதம் அவரை இங்கே கூப்பிட்டு இருக்கீங்களே, பேசிட்டு இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றலாமே. இது கேரளாவுக்கும் பயன்படும், தமிழ்நாடுக்கும் பயன்படும். அங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே இப்போ ஆற்றுல அங்கே அரேப அரேபியன் சீல கடல்ல தானே போயிட்டு இருக்குது எல்லாம் தண்ணி இதெல்லாம். ஆனால் நிச்சயமா நீர் மேலாண்மைனா என்னன்னு கூட தெரியாத திமுக அரசு இப்பொழுதுதான் இருக்கிறது. இன்னும் நாலு மாதம் தான் இருக்கு. ஆனால் இதுக்கு இந்த நாலு மாசத்துல எதுவும் செய்ய போறதில்லை, வெறும் விளம்பரம் மட்டும்தான் செய்ய போறாங்க. அதனால இதெல்லாம் நாங்க நிச்சயமாக மக்களை சந்தித்து திமுக செய்கின்ற அவலங்களை பற்றி பேசுவதற்காகத்தான் என்னுடைய இந்த நூறு நாள் நடைப்பயணம். இன்னைக்கு கிட்டத்தட்ட திருப்பூர், நாளைக்கு அந்தியூர், ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் போய் நடைப்பயணம், நாளை மறுநாள் கோயம்புத்தூரில் கோவையில் இங்கே நடைப்பயணம். இங்கே இருக்கின்ற நொய்யல் ஆறு பிரச்சனை தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு வரோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நொய்யல் ஆற்றை, பவானி ஆற்றை, அமராவதி ஆற்றை மறுசீரமைப்பு செய்து அதற்கெல்லாம் அந்த சாக்கடையெல்லாம் அகற்றி நாங்கள் நல்ல திட்டங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி நூற்றி ரெண்டுன்னு நினைக்கிறேன் திமுக கொடுத்த வாக்குறுதி. ஆனால் ஒரு சின்ன துரும்பு கூட அதில் ஒன்றும் பண்ணலை. வெறும் பொய்யான வாக்குறுதி, பொய்களை நம்பி மட்டும்தான். அதாவது திமுக தமிழ்நாட்டுக்கு செய்த முதலீடு பொய் தான், வேற எந்த முதலீடும் செய்யலை. அதுக்கு நான் ஒரு இன்னும் ஒரு புத்தகம் தயார் பண்ணியிருக்கிறேன் நான். திமுக எத்தனை எவ்வளோ முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு வந்து அது இன்னும் கொஞ்சம் சமீப இன்னும் கொஞ்சம் இந்த என்னோட இந்த நடைபயணம் முடிச்சோன்னே அதை வெளியிடலான்னு இருக்கிறேன் நான். அதனால் அதெல்லாம் உண்மை வெளியே வரும்.
கனிம வள கொள்ளையில தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி காட்ஃபாதரா இருக்காருன்னு.
திமுக காட்ஃபாதர் யார்?
அப்பாவியா ஒருத்தர் இருக்கிறாரு. பாத் அவர் பார்த்தா அப்பாவி மாதிரி தெரியும். ஆனாலும் அது இருக்கு. கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டு நாங்களே வெளியில சொல்ல போறோம் நாங்க. ம்
பிஏ
அது அது நீங்க எப்படி வேணா போட்டுங்க. ஆனா இது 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 இல்லை, அது நாங்க எனக்கு எங்களுக்கு வந்து முதல்ல சிபிஐ என்கொயரி வேணும் எங்களுக்கு.
வெளிப்படையா சொல்றது
இதில் இது நிச்சயமா நாங்க இதை நாங்கள் அழுத்தம் கொடுக்க போறோம் நாம. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்துக்கும் நாங்கள் செல்ல போறோம். ஏன்னா இதெல்லாம் இதுக்கு முன்பே இருக்கிற கடந்த காலத்தில் எத்தனையோ அங்கே முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அதில் எவ்வளோ சொல்லியும் எவ்வளோ போராட்டம் நடத்தியும் அவருடைய அந்த காட்ஃபாதரோட குடும்பம் அங்கே தான் ஆதிக்கம் அந்த பகுதியில். அந்த குடும்பத்தை மீறி யாரும் அதிகாரிகள் அங்கே செயல்பட முடியாது. மற்ற திமுக கட்சியில் அங்கே இருக்கிற நிர்வாகிகளும் செயல்பட முடியாது. எல்லாம் அப்படி அந்த ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இது நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம். கொண்டு ஏன்னா இது மற்ற இந்த மணல் கொள்ளை இந்த கொள்ளையெல்லாம் இது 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 கம்பேர் பண்ணி பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதில் இந்த கனிம வள கொள்ளை செய்வதற்காகவே ஒரு அமைச்சருடைய துறையே மாற்றிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும் எவ்வளோ தீவிரமாக. ஏன்னா இதை வச்சு தான் இதில் வர வருமானத்தை வச்சு தான் அந்த எலெக்ஷன் நடத்த போகிறாங்களாம், காசு கொடுக்க போகிறாங்களாம் தேர்தலுக்கு. அதுக்காக தான் இப்போது இது இந்த துறையே மாற்றிட்டு இன்னொருத்தருக்கு துறையை கொடுத்து அது வேற மாதிரி எல்லாம் யார் எத்தனையோ பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேர் இருக்காங்கல்ல. அதில் அந்த பகுதியில் ஒரு காட்ஃபாதர் இருக்கார்.
இல்ல, அந்த பெயரை வெளிப்படையா சொல்றது தயக்கம்.
அது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்கிறேன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவினா- அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை வந்து அதிமுக கொண்டு வந்திருக்கு. அத்திக்கடவு நாயகன் சொல்லி எடப்பாடி வந்து அவர் தன்னை முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து அந்த திட்டமே தோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது நேரடியா அதிமுக தாக்குறீங்க.
இல்லைங்க, நான் ரெண்டு கட்சியும் தான் நான் சொல்கிறேன். இந்த திட்டம் கிட்டத்தட்ட காமராஜ் காலத்துக்கு அப்போத்துலேருந்து கோரிக்கை, அதுக்கப்புறம் பக்தோச்சலம் அறிவிச்சார். அப்போ ஒன்பது கோடியில் பண்ணியிருக்கலாம், இந்த திட்டத்தை பண்ணியிருக்கலாம். அதுக்கு பிறகு இவங்க வந்தாங்கல்ல, திராவிட மாடல் வந்தாங்களே, அதை பற்றி எந்த அக்கறையும் இருந்ததா இவங்களுக்கு? ஒன்றுமே இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அது சரியான முறையில் ஆய்வு செய்யலை. திட்டம் வந்து அன்னைக்கு தேவை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அந்த திட்டம் நிறைவேற்றிருக்கணும். ஆனால் ஆயிரத்தி நானூறு கோடி அதில் காளிங்கராயன் வாய்க்கால்லேருந்து அங்கே நீரேற்று மூலமாக ஆறு இடத்துல நீரேற்று மூலமாக அங்கேருந்து ரிவர்ஸ்லேருந்து கொண்டு வர தண்ணி அது இந்த பக்கத்துலேருந்து கொண்டு வந்தோன்னா நான் கிரேடன்ட்டில் அப்படி வந்திருக்கிறோம். அதனால தான் இப்போ, ஏன்னா இப்போ அது முழுமையாக அடையலை. இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் தண்ணி போகுது. அப்புறம் என்ன திட்டம்? அப்புறம் திட்டம் ஆமாம், திட்டம் காரணம் என்ன?
திட்டம் தோல்வி அப்படின்னா அந்த தோல்விக்கு யார் காரணம்?
ரெண்டு ரெண்டு கட்சியும் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். திமுக ஒரு துரும்பு கூட வைக்கல, திமுக தான் முக்கிய காரணம்னு நான் சொல்லுவேன்.
எல்லாமே செஞ்சது நாங்க தான் சொல்லி அதிமுக தான் கிளைம் பண்றாங்க.
இல்லை இல்லை, செஞ்ச அதிமுக செஞ்சிருக்கிறாங்க, செய்யறது வேற.
திமுக கிளைம் பண்ணல, திமுக தான் அதிமுக கிளைம் பண்றாங்க.
அது அது வந்து வெற்றி பெறணும் இல்லை. இப்ப கூட ஒன்றும் த கெட போ கெடல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து முழுமை அடையணும். அதற்கு வந்து பா பாண்டியார் புன்னம்புழா அது கொஞ்சம் நிறைவேற்றி அது அது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் டனல் மூலயமா அந்த ஒரு ஆற்றுலேருந்து டனல் மூலயமா எடுத்து வந்து இங்கே எடுத்து வரணும். இப்போ தொழில்நுட்பங்கள்லாம் இப்போ ஜம்மு காஷ்மீர் போங்க, நாற்பது கிலோமீட்டர் டனல், ஐம்பது கிலோமீட்டர் டனல், எவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்குது. தண்ணீருக்காக என்ன வேணா செய்ய செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அந்த தண்ணி வந்து அந்த பக்கம் கேரளாவுக்கு போய் வீணா கடலுக்கு போயிட்டு இருக்கு. அந்த கேரளா அந்த தண்ணியை பயன்படுத்துவது கிடையாது. அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மெகாவாட்டு மின்சாரம் தயாரிக்கலாம். இந்த திட்டம் வரணும். இதனால நான் சொல்றது திமுகவில் ஒரு துரும்பு கூட வைக்கல, ரிப்பன் கட் பண்ணாங்க, செஞ்ச வேலை திமுக. அது இல்லாம அண்ணா திமுக கொண்டு வந்தாங்கன்னு ஒரே காரணத்தால அதுல வந்து கவனம் செலுத்தல. இப்போ ஏன் தண்ணி போல? எண்ப எழுபது நாள் தண்ணி போனோம், ஏன் எழுபது நாள் தண்ணி போல? இப்போ ஆறு நீ பம்பிங் ஸ்டேஷன் இருக்கு, ஒரு பம்பிங் ஸ்டேஷன் வேலை செய்யலாம், தண்ணி போவாது. ஆறும் சைமில்டேனியஸாக வேலை செய்யணும். அப்போ இதுல என்ன பிரச்சனை, டெக்னிக்கல் என்ன பிரச்சனை, இது எப்படி அதிகப்படுத்தலாம்? அதனால இது பார்ட் டூ கொண்டு வந்தா இது முழுமையடையும். அதாவது இது வந்து ஒரு தவறான ஒரு சட்டம். அது இதுல சமூக நீதியை நிலைநாட்ட முடியாது. அரசுடன் உதவி, அரசுக்கிட்ட அரசுக்கிட்ட இருந்து உதவி பெற்று அப்புறம் வந்து சமூக நீதி நிலைநாட்ட இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னா எந்த வகையில நியாயம் அது? எதுக்கு அரசு வந்து உதவி செஞ்சிருக்கணும், இவ்வளவு காலமா செஞ்சிருக்கணும், ஏன் இனியும் செய்யணும்? இது தவறான சட்டம். இது கம்யூனிஸ்ட் கட்சிகளே இது எதிர்க்கிறாங்க, இது பாட்டாளி கட்சி நாங்களும் எதிர்க்கிறோம். இது இந்த இந்த சட்டத்தை திரும்ப பெற வேணும்.